இன்றைக்கும் பார்த்தீங்கன்னா ஒரு அருமையான சமையல் காணொளி தான். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா சமையல் காணொலியில் பார்த்தீங்கன்னா அம்மா சமைக்கலை, நாங்கள்லாம் சமைக்க போகிறோம். இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோழி இறைச்சியை வச்சு தான் நாங்கள் அருமையான டெவல் செய்ய போகிறோம். அது நான் செய்ய போகிறேன். இன்றைக்கு அம்மா சமைக்கல, அம்மா அம்மா நிறைய நாளாக எல்லா சமையலும் அம்மா செய்கிறோம். அப்போ இன்றைக்கு நான் செஞ்சு பார்ப்போம்னு வலிக்கிட்டு இருக்கிறேன். இப்போ இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இந்த கோழி இறைச்சியை வச்சு தான் அருமையான டெவல் செய்ய போகிறோம். இந்த காணொளி தான் இன்றைக்கு பார்க்க போகிறீங்க. வாங்க அப்படியே காணொலிக்குள்ளே போகலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் இதை வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். இந்த இறைச்சி பார்த்தீங்கன்னா அந்த நான் கறி வைக்கிறதை விட கொஞ்சம் பெருசாக தான் வெட்டி எடுக்கணும் டெவல் செய்கிறதுக்கு. நாங்கள் அந்த லெவலுக்கு ஏற்ற சைஸில் வெட்டி எடுத்துட்டோம். இதை வடிவாக கழுவி எடுப்போம். பார்த்தீங்கன்னா இந்த இறைச்சியை முதல்ல அவிச்சு எடுக்கணும். அதுக்கு நாங்கள் அவிக்கிறதுக்கு தேவையான அளவு உப்பு போடுவோம். இனி தண்ணியை விடுவோம் இதுக்குள்ளே. இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா அவிஞ்சு வந்துட்டுது. தண்ணி மேலே அப்படியே கொப்பளிச்சு கொண்டு இருக்குது.
அது விழுந்துமா?
இப்போ நாங்கள் அவிச்சு எடுத்துட்டோம் இறைச்சியை வடிவா. இனி இதை பொரிக்க வேணும். அதுக்கு சட்டியை அடுப்பில் வச்சுட்டோம். நல்லா சூடாகிட்டு இனி எண்ணெயை விடுவோம். எண்ணெய் கொதிக்கட்டும். இனி இறைச்சியை பொரிச்சு எடுப்போம். சூடாகிட்டு இனி இறைச்சியை போட்டு பொரிப்போம் அதுக்குள்ளே.
டெவல் செய்கிறதுக்கு இறைச்சியோட சேர்க்கிறதுக்காக இவ்வளோ சாமானும் எடுத்திருக்கிறோம். இதில் பார்த்தீங்கன்னா லீட்ஸ் இருக்குது, கறி மிளகாய், மற்றது தக்காளி பழம், பெரிய வெங்காயம், மற்றது கொச்சி மிளகாய், இது உள்ளி, சின்ன வெங்காயம், இதில் இஞ்சி இருக்குது. இவ்வளவு நாங்கள் இன்றைக்கு இந்த டெவல் செய்கிறதுக்கு இந்த இறைச்சியோட சேர்த்து தான் இந்த டெவலை செஞ்சு எடுக்க போகிறோம். எல்லாம் வடிவாக பொரிச்சு எடுத்துட்டோம். இனி நாங்கள் இதோட சேர்க்கிறதுக்கு அந்த வச்சிருந்த நாங்கள் அதெல்லாம் வடிவாக வெட்டி எடுத்துட்டோம். அதையும் சேர்த்து தான் பொரிக்க போகிறோம். இப்போ கறி மிளகாயை போடுவோம். கறி மிளகாயை போட்டு வடிவாக வதக்கி எடுப்போம். சமைச்சு கொண்டு இருக்கிறோம். இப்போ பார்த்தீங்கன்னா மழை துமிக்க போகுது போல, மழை பெய்ய போகுது போல, பெரிய மழை அப்படி இருட்டி கொண்டு வந்துட்டு நோமலாக துமிச்சு கொண்டும் இருக்குது. நான் பிழைக்க போகுது போல எனக்கு வெளியாலேருந்து சமைக்கிறது. மழை வந்துச்சுன்னா எல்லாத்தையும் தூக்கி கொண்டு ஓட வேண்டியதுதான் டக்குன்னு. அதனால கொஞ்சம் வேகமாக சமைச்சு கொண்டு இருக்கிறோம். வேகமாக சமைச்சிட்டோம்னா மழைக்கு முன்னே போயிடலாம். மழை வந்துடும் போல அடக்கு அதுக்கு. அடுத்து நாங்கள் வெங்காயத்தை போட்டு வதக்கி எடுப்போம். நாங்கள் வெளியால் இருந்து சமைச்சு கொண்டிருக்கோம். நல்ல மழை வந்துட்டு டக்குன்னு. முதலே சொன்னால் மழை வர போகுது போல டக்குன்னு வந்துட்டு. அப்போ சமைச்சு கொண்டிருக்க இடையிலேயே எல்லாத்தையும் தூக்கி கொண்டு உள்ளுக்குள்ளே ஓடி வந்துட்டேன். நல்ல மழை பெய்யுது. இனி மிச்சத்தை வீட்டுக்கே தான் சமைக்கணும் போல கிடக்கு. மழை விடுற மாதிரியும் தெரியல. அப்போ மழை விட்டால் வெளியால் போகலாம், இல்லையண்டா வீட்டுக்கே தான் சமைக்கணும்.
இப்போ மழை பெஞ்சதால வீட்டுக்குள்ளேயே வச்சு சமைக்க வலிக்கிட்டேன் நாங்கள். மழை விட இல்லை, இப்பயும் பெஞ்சு கொண்டே இருக்குது. அதனால் வீட்டுக்குள்ளேயே ஒன்று வந்துட்டோம். எல்லாத்தையும் வதக்குறதுக்கு போட்டுட்டோம். நல்ல வடிவாக வதங்கி வந்துச்சு. நல்லா சரி வேலை முடியும் கொஞ்சம். இப்போ இதில் நாங்கள் இஞ்சியும் உள்ளியும் போட்டு இடித்து வச்சிருக்கிறோம். இதை இனி இதோட சேர்த்துக்கொள்வோம். அப்படி இனி எல்லாம் வடிவாக வதங்கி வந்துட்டு இதோட இனி நாங்கள் இறைச்சியையும் சேர்த்துக்கொள்வோம். இறைச்சியையும் சேர்த்து நல்ல வடிவாக எல்லாத்தோடையும் சேர்ற மாதிரி வடிவாக கிண்டி விடுவோம். சேர்க்கலாம். நாங்கள் தக்காளி சோஸ் தான் சேர்க்கிறோம். இந்த டெவலுக்கு முக்கியமானது சோஸ் தான். அதை நாங்கள் சேர்த்துக்கொள்வோம். கடைசியாக தான் சேர்க்கிற சோஸ் சேர்த்துட்டோம். இனி இதை வடிவாக கிண்டி விடணும். எல்லாம் சேர்ற மாதிரி எல்லாத்தோடையும் போய் சேரணும். வடிவாக கிண்டி விடுவோம். தட்டி விழப்போது போல அழகா உள்ளுக்குள்ள கொண்டாந்து வச்சு சமைக்க வடியால் இடி முழங்குது. நல்லா நல்லா மழை பெஞ்சு கொண்டு இருக்குது வடியால். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சோஸ் எல்லாம் விட்டு நல்ல வடிவாக கிண்டி எடுத்துட்டோம். அப்போ பார்த்தீங்கன்னா இதோட இந்த டெவல் செய்கிறது முடிஞ்சுது. இனி இதை சாப்பிட்டு பார்க்கணும். வடியால் நல்ல மழையும் பெஞ்சு கொண்டு இருக்குது. அதோட நாங்கள் இன்றைக்கு இதை சாப்பிட்டு பார்க்க போகிறோம். இனி இதை வடிவாக இறக்கி எடுப்போம். இப்போ பார்த்தீங்கன்னா நாங்கள் சுவையான கோழி டெவல் செஞ்சு எடுத்துட்டோம். அதோட நாங்கள் சாப்பிட்றதுக்காக பச்சை அரிசி சோறு தான் எடுத்துருக்கிறோம். இந்த அரிசி பார்த்தீங்கன்னா நாங்கள் எங்களோட வயல்லையே நம்ம வச்சு பட்டி எடுத்த அரிசி. அதோட சேர்த்து தான் நாங்கள் இன்றைக்கு டெவலையும் சாப்பிட்டு பார்க்க போகிறோம். எப்படி இருக்குன்னு சாப்பிடுவோம். நாங்கள் இப்போ வெளியால் சமைச்சு கொண்டிருக்கவே அரைவாசியில் மழை வந்துட்டு அப்போ உள்ளுக்குள்ளே கொண்டு வந்து வச்சு மிச்சத்தை நாங்கள் சமைச்சு எடுத்தோம். நாங்கள் இப்பயும் மழை பெஞ்சு கொண்டு தான் இருக்குது. மழை கூட இல்லை. இப்போ சாப்பிட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இந்த மழை குளிருக்கு நல்லா சுட சுட இருக்குது சாப்பாடு. மழை குளிருக்கு சொல்ல தேவையில்லை, அந்த மாதிரி தான் இருக்குது. சிக்கன் டெவலும் பச்சை அரிசி சோறும்.
அப்போ பார்த்தீங்கன்னா இது நல்ல சுவையான சாப்பாடு. பார்த்தீங்கன்னா நல்ல சுட சுட சாப்பாடு. உங்களுக்கு மழை மழை நேரத்துக்கு வந்தபடியே அந்த சுட சுட சாப்பாடு டேஸ்ட்டாக இருக்குது. அப்போ நீங்களும் இதே மாதிரி டைம் கிடைக்க செஞ்சு சாப்பிட்டு பாருங்க, அந்த மாதிரி இருக்கும். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடித்துக் கொள்வோம். பாய்.